Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது நாமம் தொடங்கி எண்ணூற்றி பதினாறாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் நிஸ்திரைகுண்யாயை நமக என்பதாகும். முக்குணங்களை கடந்தவள், குணாதீதன் என்று பகவத்கீதை உரைக்கிறது. அந்த நிலையில் இருப்பவள் அம்பிகை. எழுநூற்றி தொண்ணூறாம் நாமம் ஓம் பராபராயை நமக என்பதாகும். பரமாகவும் அபரமாகவும் இருப்பவள். பரம் அல்லாதது அபரம் எனப்படும். வேறுபட்டது பரம், தன்னை சார்ந்தது அபரம். பரம்பொருள் பரம், உலகம் அபரம். இவ்வாறு பர அபர நிலையில் உள்ள அனைத்துமாக இருப்பவள். எழுநூற்றி தொண்ணூத்தி ஓராம் நாமம் ஓம் சத்ய ஞானானந்த ரூபாயை நமக என்பதாகும். உண்மையான ஞான ஆனந்த வடிவினல், சத் சித் ஆனந்த ரூபிணியாக முன்னர் வேறு விதமாக உரைத்தனர் வாக்தேவிகள். எழுநூற்றி தொண்ணூத்தி இரண்டாம் நாமம் ஓம் சாமரஸ்ய பராயணாயை நமக என்பதாகும். சமரசத்தில் நிலை பெற்றவள். சக்திக்கு சிவம் சமம், சிவத்திற்கு சக்தி சமம். ஐந்து நிலைகளில் இருவரும் சமமாக இருப்பதை நாம் முன்னர் கண்டோம். எழுநூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் நாமம் ஓம் கபர்தின்யை நமக என்பதாகும். சடையனாகிய சிவபெருமானின் துணைவி. கங்கையை அடக்கியதால் ஈசனின் சடையை கபர்தம் என்று சிறப்பித்து கூறுவர். அவனது துணைவி கபர்தினி. சோழியால் ஆன மலையை கபர்தம் என்பர். ஈசனும் தேவியும் பாமர வேடங்கள் எடுக்கும் நேரத்தில் சோழியால் ஆன மாலைகளை அணிவர். கபர்தம் அணிபவள் கபர்தினி என கூறப்பட்டாள். ஆதிசங்கரர் அம்பிகையை வாக்தேவி ரூபத்தில் சடையுடையவளாக தியானம் செய்தல் வேண்டும் என்று சௌந்தரிய லகரியில் குறிப்பிட்டுள்ளார். கபர்தி என்ற ஈசனின் சிறப்பு பெயர் ஸ்ரீருத்ரத்தில் இடம்பெற்றுள்ளது. எழுநூற்றி தொண்ணூத்தி நான்காம் நாமம் ஓம் கலாமாலாயை நமக என்பதாகும். கலைகளின் வரிசையாக இருப்பவள். அறுபத்து நான்கு கலைகள் மற்றும் சூரிய கலை, சந்திரகலை முதலான கலைகளின் வரிசையாக திகழ்பவள்.
கலைகளை மாலையாக அணிந்தவள். அனைத்து கலைகளும் தேவியின் மாலையாக விளங்குகின்றன. எழுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் நாமம் ஓம் காமதுகே நமக என்பதாகும். விரும்பியதை வழங்குபவள். பக்தர்கள் விரும்பியதை வழங்கும் காமதேனுவாக விளங்குபவள். எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறாம் நாமம் ஓம் காமரூபிண்யை நமக என்பதாகும். விரும்பிய வடிவம் தரிப்பவள். அவதரிக்காத அம்பிகை தான் விரும்பிய வடிவத்தை எடுப்பாள். சிவபெருமானும் அவ்வாறே தான் விரும்பிய வடிவங்களையெல்லாம் தாங்குபவன். ஆசை அல்லது விருப்பத்தின் வடிவமாக இருப்பவள். காமேஸ்வரன் என்ற அழகிய சிவனின் துணைவியாக இருப்பவள். எழுநூற்றி தொண்ணூத்தி ஏழாம் நாமம் ஓம் கலாநிதையே நமக என்பதாகும். கலைகளின் நிதியாக இருப்பவள். ஓரிடத்தில் சேர்த்து வைப்பது நிதியாகும். சேமநிதி என்று கூறுகிறோம். அதேபோல் தேவி கலைகளின் நிதியாக இருந்து உதவுகிறாள். எழுநூற்றி தொண்ணூத்தி எட்டாம் நாமம் ஓம் காவிய கலாயை நமக என்பதாகும். காவிய கலையாக இருப்பவள். காலத்தை வென்று வாழும் இலக்கியங்கள் அம்பிகையின் வடிவானவை. காவியங்களை இயற்றும் ஆற்றலாக இருப்பவள் தேவியே. ஆகவேதான் புலவர்களை கலைமகளின் அம்சமாகவே கருதுகிறோம். கலைமகளே நாற்பத்தி ஒன்பது சங்க புலவர்களாக விளங்கினாள் என்றும் கூறுவர். அசுரகுரு சுக்கிராச்சாரியாரை காவியர் என்று அழைப்பர். அவர் மிருத்த சஞ்சீவினி என்ற மந்திரத்தால் மாண்டவரை பிழைக்கச் செய்யும் ஆற்றல் பெற்று இருந்தார். அந்த மந்திரமே காவியகலா எனப்படும். அம்பிகை அம்மந்திரத்தின் வடிவமாக திகழ்கிறாள். எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் நாமம் ஓம் ரசக்ஞாயை நமக என்பதாகும். சுவையை அறிந்தவள். இங்கு சுவை என்பது காவியச் சுவையை குறிக்கும். அம்பிகை காவியங்களின் சுவையை நன்கு அறிந்தவள். காளிதாசன் போன்ற கவிஞர்களின் காவியங்களை சுவைத்தவள். சிங்கை நமச்சிவாயரின் பாடலை கேட்க உலகம்மை அவரை பின்தொடர்ந்து சென்ற வரலாற்றை ஏற்கனவே நாம் ரசித்தோம். எண்ணூறாவது நாமம் ஓம் ரசசேவதையே நமக என்பதாகும். சுவைகளின் இருப்பிடமானவள். காவியங்களின் சுவை, ஆறு சுவைகள், ஒன்பான் சுவை போன்ற சுவைகளின் இருப்பிடமாக திகழ்பவள். எண்ணூற்றி ஒன்றாம் நாமம் ஓம் புஷ்டாயை நமக என்பதாகும். புஷ்டியாக இருப்பவள். நிரம்பி இருக்கும் நிலை புஷ்டி எனப்படும். தேவியிடம் அனைத்தும் நிறைந்திருப்பதால் அவள் புஷ்டி உள்ளவளாக திகழ்கிறாள்.
எண்ணூற்றி இரண்டாம் நாமம் ஓம் புராதனாயை நமக என்பதாகும். தொன்மையானவள், அனைத்துக்கும் முன்னால் இருப்பவள். முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே என்று சிவபெருமானை மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை போற்றுகிறது. எண்ணூற்றி மூன்றாம் நாமம் ஓம் பூஜ்யாயை நமக என்பதாகும். பூஜிக்கத் தகுந்தவள், வழிபடத்தக்கவள். முன்னை பழம்பொருளாக விளங்கும் அம்பிகை வழிபடற்குரிய அனைத்து தகுதிகளையும் பெற்றிருப்பவள். பாமரர், பண்டிதர், மனிதர், தேவர் அனைவராலும் வழிபடத்தக்கவள். எண்ணூற்றி நான்காம் நாமம் ஓம் புஷ்கராயை நமக என்பதாகும். புஷ்டியை தருபவள், புஷ்கரம் என்னும் புண்ணிய தீர்த்தத்தின் வடிவமாக திகழ்கிறாள். எண்ணூற்றி ஐந்தாம் நாமம் ஓம் புஷ்கரேக்ஷனாயை நமக என்பதாகும். தாமரை போன்ற கண்களை உடையவள். புஷ்கரம் என்றால் தாமரை. பல இடங்களில் அம்பிகையை தாமரை கண்ணியாக வர்ணிக்கின்றனர் வாக்தேவிகள். எண்ணூற்றி ஆறாம் நாமம் ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமக என்பதாகும். மேலான ஜோதியாக இருப்பவள். பரஞ்சோதி என்றும் அரும்பெரும் ஜோதி என்றும் திருவாசகம் ஈசனை போற்றுகிறது. எண்ணூற்றி ஏழாம் நாமம் ஓம் பரஸ்மை தாம்னே நமக என்பதாகும். மேலான இருப்பிடம், அடைய வேண்டிய அல்லது ஒடுக்கம் பெற வேண்டிய இடமாக இருப்பவள். எண்ணூற்றி எட்டாவது நாமம் ஓம் பரமாணவே நமக என்பதாகும். அணுவுக்கும் அணுவாக, மிக நுண்ணிய அணுவாக இருப்பவள். அணு பரிமாணமும் மகத் பரிமாணமும் கடவுளுக்கு மட்டுமே உண்டு என்பதை நாம் முன்னரே கண்டோம். எண்ணூற்றி ஒன்பதாம் நாமம் ஓம் பராத்பராயை நமக என்பதாகும். சிறந்தவர்களுக்கும் சிறந்தவள், மேலானவர்களுக்கும் மேலானவள், மும்மூர்த்திகளுக்கும் மேலானவள். நிறைவாக வரும் எண்ணூற்றி பத்தாம் நாமம் ஓம் பாசஹஸ்தாயை நமக என்பதாகும். பாசத்தை கரத்தில் கொண்டவள். நாம் பாசத்தின் பிடியில் இருக்கிறோம், ஆனால் பாசம் தேவியின் கையில் அடங்கி இருக்கிறது. திரிபுர சுந்தரி வடிவத்தில் தேவி பாசாயுதத்தை தாங்குகிறாள். பக்தியினாலே, தெய்வ பக்தியினாலே சோர்வுகள் போகும், பொய்ச் சுகத்தினை தள்ளி சுகம் பெறலாகும், நற்பார்வைகள் தோன்றும், மிடி பாம்பு கடித்த விஷமகன்றே நல்ல சேர்வைகள் சேரும், பல செல்வங்கள் வந்து மகிழ்ச்சி விளைந்திடும். தீர்வைகள் தீரும், பிணி தீரும், பல பல இன்பங்கள் சேர்ந்திடும். கல்வி வளரும், பல காரியம் கையுறும், வீரியம் ஓங்கிடும், அல்லல் ஒழியும், நல்ல ஆண்மை உண்டாகும், அறிவு தெளிந்திடும். சொல்லுவதெல்லாம் மறை சொல்லினைப் போல பயனுள்ளதாகும். மெய் வல்லமை தோன்றும். தெய்வ வாழ்க்கையுற்றே இங்கு வாழ்ந்திடலாம் உண்மை பக்தியினாலே என்ற மகாகவி பாரதியாரின் பக்தியினால் விளையும் நன்மைகளை சிந்தித்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது நாமம் தொடங்கி எண்ணூற்றி பத்தாம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.